ஹாய் மிலிட்டன்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஃபோர்ட் எக்ஸ்ப்ளோரர் ஆட்டோமேட்டிக் காரில் வந்து நம்ம உள்ள சில செட்டிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது நான் வந்த புதுசில் ரொம்ப தடுமாறிட்டேங்க, இந்த ஒரு விஷயம் தெரியாமல் தடுமாறிட்டேன். அதுக்காகத்தான் நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை நம்ம வந்து சொல்லுவோமே அப்படின்ற ஒரு இதில் தான் கான்செப்டில் தான் இந்த விஷயத்தை இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ எப்படின்னா, உங்களுக்கு பவர் ஆஃப் பண்ணி சடனாக ஆன் பண்ணுறப்ப டிஸ்பிளே ஒர்க் ஆகாது, டச் எதுவுமே ஒர்க் ஆகாது, சடனாக ஸ்டாப் ஆகி ஸ்டக் ஆகி அப்படி நின்றோம். அந்த மாதிரி கண்டிஷனில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பவர் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணாலும் ஒர்க் ஆகாது. இதை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்ற வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம டிஸ்பிளே ஒர்க் ஆகாத அந்த நேரத்தில் பவர் பட்டனையும் ஃபார்வர்ட் பட்டனையும் சேர்த்து ஒரு 8 செகண்டுக்கு நீங்கள் ஹோல்ட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ரீபூட் ஆகுங்க. இது வந்து எனக்கு நிறைய பேர்கிட்ட கேட்டதுக்கு தெரியலன்ட்டாங்க, கஃபில்கிட்ட கேட்டது தெரியலன்ட்டாங்க, யாராவது கம்பெனி தான் கொண்டு போகணுன்னாங்க. நாம் தெரிஞ்ச விஷயத்தில் வீடியோஸ் ஏதாச்சும் பார்த்து அதில் உள்ள தெரிஞ்சுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி பழைய வீடியோஸ்லாம் பார்த்து அதில் ஒரு வேளை இப்படி தான் வருமோன்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் தான் கற்றுக்கிட்டேங்க. இதை பற்றி தெரியாதவங்க தெரிஞ்சுங்க, தெரிஞ்சவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி Subscribe பண்ணுங்கள்.